நமக்கு இந்த சென்டிமெண்ட்ல எல்லாம் எந்த நம்பிக்கையும் இல்லை. இருந்தாலும் திங்கக்கிழமையே ஆனாலும் கருமாதியை பற்றி பேசுறதுல எந்த தப்பும் கிடையாது. இன்னைக்கா நாளைக்கான்னு தெரியாத ஒரு மூணு பயங்கரமாக பேசிட்டு இருந்திருக்குதுங்க. இது பேரு மணியரசன், இதுங்க ரெண்டு பேர் என்னன்னு எனக்கு தெரியல. இந்த பேர் இல்லாததுக்கெல்லாம் பெரியாரை பற்றி பேச ஆரம்பிச்சதுங்க. நமக்கு இந்த மணின்னு சொன்னாலே ஒரு சந்தோஷம் வந்துருங்க. அமைதிப்படை சத்யராஜ் மாதிரி ஏ மணியா அப்படிங்கிறது நமக்கு செட் ஆகாது. அவர் சொன்னாதான் கரெக்டாக இருக்கும். நம்ம மணியம் பேசுனது கேளுங்க, அப்படியே பூரிச்சு போயிடுவோம். மணியா சொல்லு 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 சொல்லுன்னு தான் சொன்ன, வள்ளு வள்ளுன்னுலாம் கத்திட்டு இருக்காத.
நம்ம தமிழ் இனம் எப்படி வந்து மலிஞ்சு போய் வெறும் ரசிக மனப்பான்மையில் இருக்கு.
தமிழர்கள் ரசிகர்களாய் விட்டாங்களாமா. மணியனுக்கு சரியான கோவங்க. அதாவது ரசிகன் மனப்பான்மையிலிருந்து வெளியே வாங்க அப்படின்னு சொல்றா. அப்படி ஓங்கி பொட்டணி மேல ஒரு அப்புட்டன்னு வச்சுக்குவேன். நீங்க மூணு பேருமே சீமானுக்கு ரசிக குஞ்சுக்கு தான். இந்த ரசிக குஞ்சுகள்லாம் சேர்ந்து உட்காந்து வேற என்ன ரசிக குஞ்சுகளை பத்தி தப்பா பேசிட்டு இருக்கீங்க. அதுவும் இந்த சீமானுக்கு நீங்க எப்படி தெரியுமா ரசிகர்களானீங்க? அதுதான் இருக்கிறதுலயே கேவலம். எனக்கு இவ யாருன்னே தெரியாது, என் புகழுக்கு களங்கம் விளைவிக்கவே கூட்டிட்டு வந்திருக்காங்க விஜயலட்சுமிய. இது காங்கிரசின் சதி, திமுகவின் சதி, அவரின் சதி, இவரின் சதி. நான் பெரும் உத்தம புத்திரனுங்க. அரணையூர் அண்ணம்மாளின் செபாஸ்டியனின் மகன், நான் தவறு செய்ததில்லை அப்படின்னா. அப்போல்லாம் நீங்க ரசிகராகவே இல்லை. ஆமா, விரும்பி வந்து நீங்க தான் உரம்பு உறவு வச்சுக்கிட்டீங்க. நான் அதுக்கு சப்போர்ட்டிவ் கேரக்டர் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு நான் அமௌண்ட்டு அப்பப்போ கொடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். அதுக்கு சாட்சி வந்து மாமா பாரதி ராஜா தான். மாமாவே வந்து கேட்டாரு, ஏ என்ன பிரச்சனை உனக்கும் அந்த பொண்ணுக்கும்னு. முப்பதாயிரம் ரூபா கொடுத்து என்னை மெயின்டைன் பண்ணிக்க சொல்றாங்கோ மாமா அப்படின்னா. அதுக்கு அந்த மாமாவும் ஹ என்ன சொன்னாருன்னு தெரியாது. நமக்கு இந்த பக்கத்துல உட்காந்தே பார்த்த மாதிரி போய் சொல்ற வேலையெல்லாம் நமக்கு தெரியாது. இத்தனையும் பேசுறதுக்கு அப்புறம் தான் நீங்க ரசிக குஞ்சுகளாகி சீமான நீங்க ஐயா ஐயான்னு கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. இதுதான் நமக்கு ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு இப்படி இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்க இந்த மூணும் சேர்ந்து என்னைக்குமே இருக்கிற பெரியார சீமானின் ரசிகர்களே இப்படியா பேசுவது? எனக்கு தெரிஞ்சு சீமானின் ரசிக குஞ்சுகளா இருக்கிற உங்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுறது சேலத்துலேயும் பழனிலையும் தான் இருக்கு. சேமமா போங்கோ, நியூஸ் பேப்பர் எடுத்து பாருங்கோ, அந்த டாக்டர்ஸ் எல்லாம் எப்போ உங்க ஊருக்கு விஜயம் பண்றாங்கன்னு. எனக்கு இதுல என்ன பெரும் ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஏஜுக்கு இவங்க பெரும் அறிவாளிகள்னு வேற நம்புறாங்க. சீமான கண்ணனுங்க தான், ஆனா கயல்விழிக்கு இவங்கெல்லாம் தாத்தாக்கள். இந்த தாத்தாக்களுக்கு தான் எம்புட்டு அறிவா இருக்கு அப்படின்னு நினைச்சா அதுல ஒரு அம்பி பேசுறாங்க, அதை கேளுங்க.
எவனோ ஆரியம் சொல்லிட்டானா, அது எங்க இருக்குதுன்னு தெரியல சூத்திரன்னு. அவன் ஒரு தடவை சொன்னா பத்து முறை என்ன என்ன
ஏலே சுயபுத்தி இல்லாதவர்களே, பெருசுகளே, உங்களைத்தான் சொல்றேன். இதே வார்த்தைய இப்படியே அச்சு பிசுறாம சீமான் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் சொன்னான். அவனே எவனோ வாந்தி எடுத்ததை முழுங்கிக்கிட்டு வாந்தி எடுத்தான். அதை எடுத்து நக்கி பார்த்துட்டு அது நல்லா இருக்குன்னு சொல்றதெல்லாம் ஒரு டைலாகு. அவன் ஒரே ஒரு தடவை உங்களை சூத்துறேன்னு சொல்லிட்டான், முடிஞ்சு போச்சு. ஆனாலும் நீங்க எப்படி சூத்திரனாவே இருந்தீங்க அதை சொல்லுங்க. பெரியாருக்கு முன்னாடி இந்த சூத்திரனுடைய நிலைமை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அயோத்திதாச பண்டிதருக்கு முன்னாடி எல்லாம் இந்த சூத்திரர்களோட நிலைமை எப்படி இருந்ததுன்னு தெரியுமா இந்த கிழவனுங்களுக்கெல்லாம்? ஆங்கிலேயர்கள் வர்றதுக்கு முன்னாடி சூத்திரர்கள்லாம் எப்படி இருந்தாங்கன்னு இந்த கிழவனுங்களுக்கு தெரியுமா? ஆட கெல்டிஸ் கேட்டுக்கங்க, நீங்க யாருமே ராஜராஜ சோழனோ இல்ல பாண்டிய மன்னனோ கிடையாது. நீங்க அந்த நாட்டுல இருந்த சூத்திர பயலுக, இன்னும் சொல்லணும்னா சூத்திர நாயக. உங்களுக்கு என்ன உரிமை இருந்ததுன்னு யாருனாலையும் பேச முடியுமா? உங்க வீட்டு பிள்ளைங்களையெல்லாம் நீங்க எவ்வளவு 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 மரியாதையா நடத்துனீங்கன்னு சொல்லிட முடியுமா? இவங்க அதை பத்தியெல்லாம் பேசவே மாட்டாங்க. ஆனா நாங்க ஐய இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நகர நாகரிகத்தை தொட்டில போட்டு ஆட்டினவங்கன்னு சொல்லுவாங்க. உலக பொதுமறையான திருக்குறளையே உலகத்துக்கு கொடுத்த கொடையாளிகள் தான் நாங்கன்னு சொல்லுவாங்க. ஆட கூறு கட்டவங்களா, அந்த திருக்குறளவே ஆங்கிலேய வந்து தான் நமக்கு காமிச்சு கொடுத்தான். அதுக்கு முன்னாடி இருந்தவங்க பெருமை மிகு தமிழர்களுக்கு பேர் என்னன்னு தெரியுமா? தமிழர்களா? சூத்ரன்ஸ். சொல்லுங்க, சூத்திர பயலுக. அவன் வெறும் சூத்திர பையன் ஒரு தடவை மட்டும் எழுதல, அந்த சூத்திர பையனுக்கு அர்த்தத்தையும் கூடவே எழுதி வச்சிருக்கிறான். அந்த அர்த்தத்தை தான் பெரியார் உங்ககிட்ட சொல்லி சொல்லி சூத்திரனா இருக்காதடா, மனுஷனா மாறி தொலைடான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அவங்க எல்லாம் அவங்க எல்லாம் எங்களை கருவறைக்குள்ள தாங்க விடல, ஆனா இந்த பெருசு எங்களை கோயிலுக்குள்ளேயே போகாதன்னு சொல்லுது, போனா கருவறைக்குள்ளேயே சேர்ந்து போன்னு சொல்லுது. நான் எதுக்குடா போனோம்? நான் தான் சூத்திரனாச்சே சூத்திரனாச்சே, நான் தான் சூத்திரனே.
நீ கோயிலுக்கு போவான்னா அவன் கருவறைக்குள்ள வராதன்னா. இது நான் கட்டின கோயில், நான் ஏன் போகக்கூடாது, நான் ஏன் வணங்கக்கூடாது?
நான் கட்டின கோவிலுக்கு நான் போவேண்டா, கருவறைக்கு முன்னாடி போய் நின்று இப்படி கையை கட்டி நிற்பேன்டா. ஏன்னா நான் தமிழன்டா, சூத்திரன்டா, அப்படித்தான் நினைப்பேன். இப்படியெல்லாம் சத்தமெல்லாம் போட முடியாதுங்க, அங்கே போய் இப்படியே நிற்கணும். அப்படி சூத்திரர்களை அடிமையா நின்றுக்கிட்டு இருந்த இவங்க தான் சொல்றாங்க பெரியார் இறை நம்பிக்கையை உடைத்தார். அந்த பெரியார் திருக்குறளை பத்தி எல்லாம் எதுவும் தப்பா பேசல. பெரியார் சங்க இலக்கியங்கள் ஔவையார் காலத்துல இருந்த எந்த இலக்கியத்தை பத்தியும் தப்பா பேசல. பக்தி இலக்கியத்துல நீ சூத்திரனானல அதத்தான் தப்புன்னு சொல்றாரு. இது கூட புரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு அறிவில்லையா அப்படின்னு நான் கேட்டேன்னு வைங்களேன், எனக்கு அறிவில்லைன்னு அர்த்தம். நீ புரிஞ்சுக்கல, உனக்கு அறிவில்லை அப்படிங்கிறத நீங்க பேசுறத பார்த்ததும் நான் புரிஞ்சிருக்கணுமா? I know you are the people of Rasigan of Seeman. இதுல இவங்க பேசுற உச்சபட்ச காமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரியார் வேற்று மொழியை சேர்ந்தவர். அவர் பிறந்தது ஈரோடு தாங்க, ஆனா அது தமிழ்நாட்டிலேயே இல்லை. அவர் அப்படியே தமிழ்நாட்டில் இருந்தாலும் அவர் பிறப்பால் ஒரு கன்னடர். ஆனா எங்க சீமானுங்கோ அதை நீங்க தான் சொல்லணும், உண்மையாவே அவன் தமிழன்தானா இல்லை மலையாளியான்னு. சீமான் கிட்ட கேட்குறாங்க, டே உன்னை மலையாளின்னு சொல்றாங்களே உண்மையாலுமே யாரா நீ அப்படின்னு கேட்குறாங்க. அவன் அதுக்கு என்ன சொல்றான், நான் காமராஜரோட பேரனாமா, என் பாட்டி வீரமங்கை வேலுநாச்சியாருங்கிறான், என்ற தாத்தன் கப்பலோட்டிய தமிழுங்கிறான், மருது சகோதரர்கள் என்னுடைய பாட்டனார்னு சொல்றான். அப்புறம் அப்படி இப்படி அங்க இங்கனெல்லாம் போய் நான் இவங்களோட வாரிசெல்லாம் அப்படிங்கிறான். யாக்கோபோட பையன் செபாஸ்டியனோட பையன் சைமன் ஆகிய நீ யாரான்னு கேட்டா நான் யாக்கோபோட பேரன்னு தப்பி தவறி கூட சொல்ல மாட்டேங்கிறான். யாக்கோபு மலையாளிங்கிறது யாக்கோபுக்கு தெரியும், செபாஸ்டியனும் மலையாளின்னு செபாஸ்டியனுக்கு தெரியும், சைமனும் மலையாளிங்கிறது சைமனுக்கே தெரியும். ஆனா இந்த மூணு பெருசுக்கு தான் சீமான் தமிழன் இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஹலோ, மூணு இன்னைக்கோ நாளைக்கோ முதல்ல அவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்கப்ப, ஏன்பா இப்படி பண்றீங்க? அப்புறம் முக்கியமான விஷயம் ஒன்று சொன்னார், அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். இறை நம்பிக்கையற்ற நாடு கட்டுப்பாடற்று போயிடுமா,
இறை இல்லாத சமூகம் நான் அழிந்து போகும், கட்டுப்பாடற்று போகும்.
அங்க மக்கள் மக்களாவே இருக்க மாட்டாங்களாம். சாமி சொல்லி கொடுத்த வழியிலேயே நக்கணுமாமா, ஐ மீன் நடக்கணுமாமா. அப்படி நந்தா மட்டும்தான் எல்லாம் ஒத்துமையா இருக்கணுமோ இருக்க முடியுமாமா. ஆனா கோவில்ல ஒரு டிஸ்கிரிமினேஷன் இருக்கு, அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். That small part small part. Hello, டுடேவா டுமாரோவோ? நீங்க நார்வேன்னு ஒரு ஊரை கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அந்த ஊர்ல சாமி இல்லை, எல்லா மக்களும் சமமாக தான் இருக்கிறாங்க. அவங்க அதையும் தாண்டி என்ன நினைக்கிறாங்கன்னா, உலக மக்கள் உலக மக்கள் எல்லாரும் அமைதியா சமாதானமா சமமா இருக்கணும்னு நினைச்சுக்கிறாங்க. அவங்க தான் இலங்கைக்கு போய் உங்க நடிகரோட தலைவர் இருக்கார்ல அண்ணன், அவர்கிட்ட பேசியிருக்காங்க. நான் ஏன் தெரியுமா நடிகரோட அண்ணன்னு சொன்னேன்? அப்பதானே உங்களுக்கே தெரியும், இல்லைன்னா உங்களுக்கே அது யாருன்னு தெரியாதே. உங்களை பொறுத்தளவுக்கு சீமான் மட்டும்தான் சிகரத்துல இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்படி உலகம் முழுக்க சமாதானத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிற ஒரே ஒரு நாடு நார்வே மட்டும்தான். அங்க சாமி லேது ஒன்லி அங்க மனுஷாலா மனுஷாலா பாக்குற மனுஷால் மட்டும்தான் இருக்கிறாங்க. அது தெரியாத இந்த டுடேவோ டுமாரோவோ பேசுது பேசுது பேசிக்கிட்டே இருக்குது. சரி, ஃபைனல் பஞ்ச் ஒன்று கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாமா? நமக்கு வேலைக்குதுல்ல. பீங்க மலையாளி தமிழ்ல உங்களுக்காகவே எழுதப்பட்ட ஒரு வாக்கியம் ஒன்று இருக்கு, சொல்லட்டுமா? வீடு போ போங்குது, காடு வா வாங்குது. நடுவில் உட்காந்துட்டு நியாயம் பேசுறேன்னு நாராசமாலாம் பேசக்கூடாது. மொத்தத்துல இந்த மூணு பாடிகளோட லட்சியம் என்ன? சீமான சீயமாக்குறது தானே. ஒரே ஒரு தடவை சீமான் கிட்ட போய் நின்றுட்டு அதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க. ஹலோ ஹலோ, உடனே கேட்க போயிடாதீங்க, தெளிவா இன்னொன்று புரிஞ்சுட்டு போங்க. உங்க தகுதியை விட பெட்டரான தகுதியை கேட்கல, உண்மையான தகுதி இருக்கான்னு கேட்டுவாங்க. உயிர்மை நேயம், மனித நேயம், இது ரெண்டுல ஏதோ ஒன்று கொஞ்சமாவது இருந்தா கூட நீ பண்றது தப்புன்னு சொல்ற தம்பிகளை எச்சில்னு சொல்லுவானா? அது எந்த தம்பிகளை? இவன் ஒரு வீட்டுல வசதியா உட்காந்துட்டு இருக்கான்ல, அதுக்கு காசு கொடுத்த முதலாளிகளை. இத்தனை நாள் இவன் தின்ன சோறு இருக்குல்ல, அந்த சோத்தை போட்ட முதலாளிகளை. உண்டை வீட்டுக்கு ரெண்டங்கம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை ஒன்று தமிழ்ல இருக்கு. அதுதான் உங்களுக்கு ரொம்ப தமிழ் பிடிக்குமே, உங்களுக்கு தெரியாததா? உப்பிட்டவரை உள்ளளவும் நினைன்னு இன்னொரு வார்த்தை கூட தமிழ்ல இருக்கு. இந்த தகுதியெல்லாம் சீமான் கிட்ட இருக்கான்னு போய் கேட்டு வாங்க. போங்க, போ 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 போய் ஓரமாக போய் விளையாடுங்க போங்க. அப்புறம் சீமான் வீட்டுக்கு நீங்கள் போகிறப்ப வண்டியில் போயிடாதீங்க, அமர ஊர்தி இருக்கு, அதில் போயிட்டு வாங்க, அதுதான் உங்களுக்கு சேஃப்டி. பட்டுக்கிட்டே போகலாம். அப்புறம் இந்த அவங்க வயசுக்கு மரியாதை கொடு, அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி பேசு அப்படிலாம் சொன்னீங்கன்னா, வீரயுக நாயகன் வேல்பாரியில அழகான ஒரு வார்த்தை எழுதியிருப்பாரு நம்ம சூவே. வள்ளி முருகன் கிட்ட சொல்லுவாங்க, அந்த பக்கம் பள்ளிகளை எட்டி பார்க்காத அப்படின்னு. முருகன் சொல்லுவான், அத பள்ளிகளிடமும் சொல்லலாமே. ஏங்க வயசானவங்க மரியாதையை பேச அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. நான் ஒன்றும் இதுங்களை மாதிரி ரசிகை கிடையாது. இதுங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இதுங்க பாஷையில பேச வேண்டியதா இருக்குது, அவ்வளவுதான். நான் மரியாதையா பேசுவேங்க, பேசி காட்டணுமா? நேத்துங்க எங்க வீட்டு பக்கத்துல ஒரு பாம்பு வந்தாருங்க. வந்து அவரு யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணலைங்க, அவர் வாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போயிட்டாருங்க. நாங்கெல்லாம் அவரை பார்த்தப்போ கொஞ்சம் பயந்தமுங்க. ஆனா அவர் யாரையும் தொந்தரவு பண்ணல, அவர் வழியில அவர் போயிட்டாருங்க. அட எனக்கும் மரியாதை கொடுத்து பேச தெரியுங்க, இந்த பாடிகளுக்கு சொல்லி கொடுங்க அப்படின்னு தான் சொன்ன, மற்றபடி ஒன்றும் நான் சொல்லலை. நம்ம புன்னகையோடையே இருப்போம். நன்றி, வணக்கம்.